தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஆறுகளின் பெயர்கள்: அடையாறு, அமராவதி ஆறு, அம்புலியார் ஆறு, அக்னியாறு, அரசலாறு, அசுரமாறு, அர்ஜுனாறு, அய்யனார் கோவிலாறு, அடப்பராறு, ஆரணியாறு, பவானியாறு, பாம்பராறு, சித்தராறு, குன்னூராறு, கூவமாறு, செய்யாறு, காடிலமாறு, செஞ்சியாறு, கோமுகியாறு, கோதாறு, கடனாநதியாறு, கூடுவையாறு, குண்டராறு, ஹனுமன் நதியாறு, ஹரிச்சந்திராறு, ஜம்பு நதியாறு, கல்லாறு, காவேரியாறு, கமண்டலாறு, கொள்ளிடமாறு, கோடகனாறு, கவுண்டினியாறு, கௌசிகாறு, குடமுருட்டியாறு, கரைபோட்டனாறு, கருப்பாநதியாறு, கருணையாறு, கோட்டை மலையாறு, காட்டாறு, கோரையாறு, மலட்டாறு, மணிமுத்தாறு, தாமிரபரணியாறு, மயிராநதியாறு, திருமணிமுத்தாறு, மோயாறு, முடிகொண்டனாறு, மார்கண்டாறு, மொட்டையாறு, முல்லையாறு, மஞ்சளாறு, மருதையாறு, நொய்யலாறு, நாட்டாறு, நல்லாறு, நங்கஞ்சியாறு, ஓடம்போக்கியாறு, ராமநதியாறு, ராஜாசிங்கியாறு, சிறுவாணியாறு, தென்பெண்ணையாறு, சருகணியாறு, தென்னாறு, தொண்டியாறு, உப்பராறு, மேல்குண்டாறு, வைகையாறு, வன்னியராறு, வெள்ளாறு, வீர சோழனாறு, வைப்பராறு, வெட்டாறு, வெண்ணாறு, பாலாறு, பச்சையாறு, பாமணியாறு, பாண்டவையாறு, பழையாறு, பொன்னையாறு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு எல்லா ஆறுகளையும் பேரையும் சொல்லிட்டேன். அதில் நான் ஏதாவது மிஸ் பண்ணி தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.